Welcome back to the trending சமையல்னா உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ ஒரு அருமையான ஒரு வத்தல் பார்க்கலாமா? என்னன்னா தெரியுங்களா, இப்போ வெய்ய காலம் நெருங்கிட்டு இருக்க, வெய்ய காலம் இப்போ அடிச்சிட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த நேரத்தில் தான் நம்ம வத்தல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு அடிக்கடி நம்ம வந்து பொரியலெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. டக்குன்னு எண்ணெயை ஊற்றினோமா, இதை பொரிச்சோமா, சாப்பிட்டோமா, போனோமான்னு வேலைக்கு அனுப்பினோமா, அந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அது அந்த மாதிரி இப்போ சந்தர்ப்பத்தில் வந்து கை வலிக்காமல் அடுப்பு பக்கமே போகாதபடிக்கு ஒரு ஈஸியான முறையில் ஒரு மெத்தடில் நீங்களே இப்படி கை சிமிட்டி இப்படி கை சொடக்கு போட்டுட்டு முடியறதுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவு நான் ஈஸியாக தான் இப்போ நான் பண்ண போகிறேன். அதை நீங்களும் பயனடைவீங்கன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வந்து இப்போ நான் முழுக்க முழுக்க வந்து அரிசி வத்தலெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரவையில் எதுவுமே எந்த வத்தலும் கிடையாது. முழுக்க முழுக்க அவலில் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, ஃபுல்லாக அவல். இதில் வந்து நான் மெஷர்மெண்ட் படி நான் எப்படி இது எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வந்து இது ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். அது எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணும், என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முதல்ல வந்து இந்த கப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கம் இது மெஷர்மெண்ட் படி 250 கிராம் இது. ஓகேங்களா? இது இந்த கப்பில் வந்து நான் 4 கப்பு அவல் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 4 கப்பு அவல் எடுத்து நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி ஊற வச்சேன். அது எப்படி நல்லா பஃப்னு வந்து இது பாருங்கள், நல்லா ஊறி நல்லா தண்ணியே இல்லை. தண்ணி அதுக்கு அதாவது எப்படின்னா தண்ணியெல்லாம் மெஷர்மெண்ட் இதுக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். 4 கப்பு இது ஒரு பவுலில் போட்டுட்டு இந்த முழுகிற வரைக்கும் மேலோட தண்ணியை வரைக்கும் வச்சுட்டு நம்ம இது நம்ம வீட்டு வேலையை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தோன்னா இந்த அளவு நல்லா உப்பி இந்த பாருங்கள், கையில் பாருங்கள் சோறு மாதிரி ஆயிடுச்சு. இது பாருங்கள் எந்த அளவு பாருங்கள் மஞ்சிச்சு பாருங்கள், நல்லா இதாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறி வந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஊறினதை வந்து எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய பேஷன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஊற வச்ச அவலை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்து இதாகிருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம கையாலேயே பிசைஞ்சிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு வந்து கையால் பிசைய முடியாதுன்னு அப்படி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா மிக்சியால் ஒரு ஓட்டு ஓட்டிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிவிடுங்க. நான் கையாலே நான் பிசைஞ்சு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதெல்லாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வந்து கையால் போட்டு நல்லா மாவு மாதிரி கையாலே நல்லா வந்து நல்லா இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது நல்லா ஊறிட்டனால ஒரு 2 ஹவர்ஸுக்கு இது பிஃபோர் முன்னாடியாக இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட், பின்னாடி இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா வந்து நல்லா ஊறி இருந்தாலும் என்னடா இது 2 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சேன்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல. 4 ஹவர் ஊறினா கூட நல்லதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அவ்வளோ எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ வத்தல் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே சிலவங்க செய்கிறாங்க, 20 நிமிஷத்துலேயே ஊறிடுது செய்கிறாங்க, இல்லைன்னா போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே அது செய்கிறாங்க. ஆனால் வந்து அந்த அந்த அளவு வந்து வத்தல் வந்து சாஃப்டாக இருக்காது. இப்போ இதை பாருங்கள், நம்ம பாருங்கள், நான் மிக்சியில் அரைச்ச மாதிரி இதை பாருங்கள் எவ்வளோ மாவு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதை பாருங்கள், கையால் இதை பாருங்கள், நல்லா கையாலே இதாயிடுச்சு பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதை தண்ணி கிண்ணி எதெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இதில் வந்து சில வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போடணும். போட்டு நம்ம வந்து எப்படி வத்தல் போடலாம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வந்து நான் நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இந்த பாருங்க, நல்லா சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சு. இது பாருங்க, நல்லா பச பச மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இது பாருங்க, இப்படி இருக்கணும். நம்ம வந்து வத்தல் போடுறதுக்கு இப்படி இருக்கணும். உங்களுக்கு வந்து தண்ணி அது சரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னா, ஊறி ஊறி ரொம்ப ஊறி போச்சுன்னு அப்படின்னா, தண்ணியே இல்லைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சா இந்த மாதிரி வரும். அப்போ தான் நம்ம வந்து முறுக்கச்சில் தான் போட போகிறோம். அப்போ தான் சரசரன்னு வரும். கட்டியாக இருந்தால் வராது, நமக்கு கை கொஞ்சம் வலிக்கும். ஓகேங்களா? இப்படி போட்டிங்கன்னா சரசரன்னு வந்துடும். இதில் சேர்க்க வேண்டிய நம்ம வந்து பொருளுக்கு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நான் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டிருக்கேன். சில்லி ஃப்ளெக்ஸ்னால் என்ன ஒன்று அதிக இது இல்லைங்க. காஞ்ச மிளகாவை நம்ம வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டோன்னா இந்த மாதிரி ஆகிடும். உங்களுக்கு கடையில் கூட விற்கிது, நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சீரகம் போட்டிருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து இதில் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தை வந்து தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே போட்டேன்னா வாசனை இருக்காது. இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து கம்மியாக போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே நம்ம வத்தலில் வந்து வெயில நம்ம அடித்து அது காயும் போது வந்து நம்ம சால்ட்டு வந்து ஒரு உப்பு கம்மியாக போட்டால் தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகமாக போட்டோன்னா அது வந்து வெயில் இதை ஏறிட்ட பிறகு அது வந்து உப்புடைய தன்மை வந்து அதிகமாகிடும். அப்போ வந்து நம்ம வத்தல் வறுக்கும் போது சாப்பிட வந்து உப்பு கரிக்கும். கம்மியாக போட்டுக்குங்க. நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டா நம்ம வந்து இந்த மாதிரி முறுக்கச்சியில் போடுறதுக்கு வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறுக்கச்சி எடுத்துக்க நம்ம வந்து எப்படி வத்தல் பிடியன்னு காட்டுறேன். இதுக்கு வந்து இந்த நாடா முறுக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த நாடா முறுக்கு எடுத்துக்கோங்க. 2 ஹோல்ஸ் உள்ளது எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம முறுக்கு இப்போ பிழிய போகிறோம். இது முறுக்கு பிழியமும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு போட்டுக்கலாம். ஒரு 2 உருண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவரை எடுத்துக்கிட்டு இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்கும் வத்தல் போகிறதுக்குன்னு இந்த கவர் இருக்குது. நீங்கள் வந்து காட்டன் துணி இருந்தாலும் நீங்கள் வந்து ஈரத்தால் நனைச்சிக்கிட்டு நீங்கள் மொட்டை மாடியில் எடுத்து போய் போடலாம். நான் வீட்டிலே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீட்டிலே இடம் இருக்குது. அதனால் வந்து இதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, வெயில் தேவையில்லை. வீட்டுக்குள்ளே போட்டாவே இது ஒரு நாள் ஃபுல்லாகவே இருந்தாச்சுன்னா ஃபேன் காற்றுல இருந்தாவே காஞ்சிரும். அதனால் நான் வீட்டுக்குள்ளே போடுறேன். நான் எனக்கு இந்த பாலித்தீன் கவரில் போடுறேன். நான் வத்தல் போடுறது கவர் இருக்குது. இப்போ நான் போடுறேன். நான் இது பாருங்கள், முறுக்கச்சிலேருந்து இப்போ நான் விடுறேன். நான் நாடா இது நம்ம இந்த நாடா இது தானே அச்சு வச்சுருக்கோம், அதனால் அதே மாதிரி வரும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இது அப்படியே சின்ன சின்னதாக வருதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படியே நீங்கள் வந்து அப்படியே அது காஞ்சிட்டா வந்து பெருசாகிடும். இதை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், இதை பாருங்கள். இது அப்படியே சின்ன சின்னதாக வருதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படியே நீங்கள் வந்து அப்படியே அது காஞ்சிட்டா வந்து பெருசாகிடும். இதை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பாருங்க, வத்தல் வந்து நீட் நீட்டாக துவங்க போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. இது நல்லா இப்போ இது நான் ஃபேன் காற்றுல தான் நான் போட்டிருக்கேன். நான் இது உங்க முன்னாடி பாருங்க எவ்வளோ வத்தல் நான் போட்டிருக்கேன் பாருங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு 4 கப்பு நான் அவல் போட்டதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட அது ஒரு கவர் ஃபுல்லாக வந்து நிறைய போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய வரும். இப்போ வந்து இப்போ இது ஒரு 2 நாள் நல்லா கொஞ்சம் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் இல்லை ஒரு நாள் காஞ்சாவே போதும். ஒரு நாள் நல்லா காஞ்சிட்ட உடனே உங்ககிட்ட அதை எடுத்துட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது காஞ்சிட்ட உடனே உங்கள்கிட்ட நான் பொரிச்சே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். இன்னைக்கு ஃபுல்லாக காயிட்டோம். அது நம்ம வந்து நேற்று வத்தல் போட்டோம் இல்லைங்களா? வத்தல் போட்டு நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சு நம்ம இது பண்ணோம். நம்ம வந்து வெயில நல்லா காய வச்சிடலாம்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா அடிக்கிற வெயில நல்லா உச்சி வெயில நல்லா காஞ்சிருக்குது. நல்லா இது பாருங்கள், உங்கள் முன்னாடி இதை பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள், எவ்வளோ வந்திருக்குது பாருங்கள். கரெக்டாக நான் உங்கள் முன்னாடி அது 4 மகாணி அந்த கப்பில் நான் சொன்னேன் இல்லைங்களா, 250 கிராம்ஸு 4 மகாணியில் வந்து எனக்கு இவ்வளோ வத்தல் இது வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ வத்தல் வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து இதை உங்களுக்கு கை வலிக்காமல் ரொம்ப இது நேரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம ஊற வச்சுட்டு காலையில் ஒரு இது எப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாவே போதும். அது ஊற வச்சு அப்படியே பிழிஞ்சு அப்படியே எடுத்து நம்ம முறுக்கச்சியில் போட்டு நம்ம செய்ய வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒரு நாள் வெயிலில் நல்லா காஞ்சிருக்குது. இது வந்து உங்களுக்கு காஞ்சிருக்கிறத தான் நான் காட்டுறேன். நான் இது எப்படி பொரியுதுன்னு உங்கள்கிட்ட காட்டணும் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி பொரியுதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வத்தலை பொரிச்சு காட்டுறேன். அதுக்கு ஒரு வானலில் வந்து எண்ணெய் காய்ஞ்சிட்டு இருக்கு. எண்ணெய் காய்ஞ்சிட்டு இருக்கும்போது நான் பாருங்க உங்க முன்னாடி கொஞ்சம் போடுறேன். பாருங்க எப்படி பொரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக வருதுங்க, எவ்வளோ நல்லா இருக்கும், பெருசு பெருசாக வருது, எவ்வளோ செமையாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க. அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட உடச்சு காட்டுறேன். இப்போ நான் பொரிச்சு தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட உடச்சு காட்டும் போது நீங்கள் நல்லா தெரிஞ்சுப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் உங்கள்கிட்ட பொரிச்சு காட்டியிருக்கிறேன். அது வந்து எப்படி இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா சாஃப்ட்னஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை உங்கள் முன்னாடி நான் ஒன்று உடச்சி காட்டுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது அவ்வளோ செஞ்சது அவ்வளோ அது நல்லா கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வேலை அதிகமே கிடையாது. பச்சரிசி மாவு எடுக்கலை, நம்ம அதை ஊற வைக்கலை, நம்ம எடுத்து தண்ணி இதில் போட்டு நம்ம அவிக்கலை கொள்ளலை, கூழு காசில் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஊற வச்சோம், அப்படியே எடுத்து பிசைஞ்சோம், அப்படியே எடுத்து முறுக்கச்சில் போட்டு அப்படியே செஞ்சுட்டோம். இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து நான் இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, ஒரு அஞ்சாறு வத்தலை எடுத்து உடச்சு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? பல்லு இல்லாதவங்க குழந்தை கூட சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இதை பாருங்க, எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வத்தல் அவ்வளோ அது அவளுக்கு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இது செஞ்சு பாருங்கள். இது வந்து இது மாதிரி நீங்கள் இது செஞ்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, இது வெய்ய காலம் போகிறதுக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு டக்கு டக்கு நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து கடை கடை நம்ம ஒரு 2 அப்பளத்தை பொரிச்சோமோ எடுத்து அவங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்க வேலைக்கு அனுப்பிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நான் சொன்ன அளவோடு செய்யுங்க, கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது குறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ அப்லோடு வந்து டெய்லியும் வந்து அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இப்போ திரும்ப வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Okay then bye.